எப்படியும் வீட்ல மீன் இருக்கு. அந்த மீனுக்கு நல்லா மசாலா எல்லாம் போட்டு நல்லா மீன் குழம்பு வைக்கணும். இப்படி பாட்டி அவங்க மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டே வந்தாங்க. அப்பவே அந்த ஊருக்குள்ள அந்த பக்கமா ரெண்டு பேரும் வந்தாங்க. டே சித்தா, அந்த கிழவி வீட்டு முன்னாடி பெரிய பாறாங்கல் இருக்கு. அது மேல உக்காந்துக்கிட்டு ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருக்கலாம். ஆமாண்டா, இந்த ஊருக்குள்ள நம்ம எங்க உக்காந்து பேசினாலும் யாராவது கேள்வி கேட்பாங்க. ஆனா இந்த கிழவி வீட்டுக்கு முன்னாடி உக்காந்து பேசினா கேக்குறதுக்கு யாருமே வரமாட்டாங்க. இப்படி அந்த கிழவியோட வீட்டு முன்னாடி வந்து உக்காந்தானுங்க. அப்பா, கோடி ரூபா கொடுத்தா கூட இந்த மாதிரி ஒரு சுகம் கிடைக்காதுடா. நல்ல நிம்மதியான காத்து. கோடி ரூபா கொடுத்தாலும் இந்த மாதிரி நிம்மதி கிடைக்காது. சரி, முதல்ல விஷயத்துக்கு வா. ஊருக்குள்ள என்ன விஷயம்? அதான்டா, நம்ம சாவித்திரம்மா இருக்குல்ல, அவங்களோட மாடு, அந்த மாடு கண்ணு குட்டி போட்டுச்சாம். அப்படியா? சாவித்திரி அம்மாவோட வாழ்க்கையே வாழ்க்கை பாரு, அவங்களோட வாழ்க்கைலாம் நல்லா இருக்கு. டே, அவங்கள மாதிரி ஆடு மாடெல்லாம் நம்மளால மேய்க்க முடியாதுடா. நம்மளாலெல்லாம் அவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்ய முடியாது. இப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது வயசான சிவம்மா அவங்க பேச்ச கேட்டாங்க. வீட்டுக்குள்ள இருந்துகிட்டே, அப்பப்பப்பா, இந்த கல்ல இங்கிருந்து எடுத்தே ஆகணும். இந்த ராமையாவும் அவனோட நண்பனும் வந்து இங்க உக்காந்துருக்கானுங்க. சில்லுன்னு காத்து வருதுல்ல, அதனாலதான் இங்க வந்து உக்காந்துருக்காங்க. அவனுங்களுக்கு இங்க வந்து உக்கார இந்த கல்லு நல்லா வசதியா இருக்கு. இப்படி மனசுக்குள்ளேயே திட்டிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள சித்தையா, டே ராமையா, இந்த கிழவி ஏதோ நல்லா சமைச்சிருக்குடா, நல்ல கமகமன்னு வாசனை வருது. என்ன குழம்புன்னு நினைக்கிற? அது மீன் குழம்பு. அப்படியா? சரி வாடா, அந்த கிழவிகிட்ட மெதுவா பேச்ச கொடுத்து மீன் குழம்புல சாப்பாடு சாப்பிட்டு வந்துடலாம். ஆமாண்டா, இந்த கிழவியை ஏமாத்தி எப்படி மீன் குழம்புல சாப்பிடுறது அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அதையெல்லாம் கேட்ட கிழவி, வாங்கடா வீணா போனவங்களா, என் வீட்ல இருந்தே மீன் குழம்புல எப்படி சாப்பிடலான்னு யோசிக்கிறீங்களா? நல்லா குடுப்பேனே, உங்களுக்கு தெரியாம எடுத்து வச்சிடுறேன் அப்படின்னு கிழவி மனசுக்குள்ளேயே யோசிச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ள இருக்கிற கூரையில மீன் குழம்பு ஒளிச்சு வச்சாங்க. வெளியே உக்காந்து யோசிச்சுக்கிட்டு இருந்த ராமையா சுப்பையா அங்க வந்தாங்க. கிழவி, ஐயையோ, இந்த நாசமா போன திருட்டு பூனை நான் கஷ்டப்பட்டு சாப்பிடலான்னு செஞ்சு வச்ச மீன் குழம்பெல்லாம் நக்கிட்டு போயிடுச்சு. என் மீன் குழம்பு மேல யாரோட கண்ணு பட்டுச்சுன்னு தெரியலையே, எல்லாமே நக்கிட்டு போயிடுச்சே அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது ரெண்டு பேரும் குசுகுசுன்னு, டே வாடா, மீன் குழம்பு கிழவி பூனை சாப்பிட்டுருச்சுன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கு. நம்மள போனா நம்மள திட்டும், இங்கிருந்து போலாம் வா அப்படின்னு அவங்க கிளம்பிட்டாங்க. ஆஹா, திருட்டு பசங்க என் பேச்ச கேட்டு இங்கிருந்து கிளம்புறானுங்க. என் வீட்டுக்கு வந்து என் மீன் குழம்பு மேலேயே கண்ணு வைக்கிறீங்களா? முதல்ல இந்த கல்லை இங்கிருந்து தூக்கிடுறேன். இப்படி நாட்கள் போச்சு.
எப்பவுமே எல்லாருமே கிழவி வீட்டு முன்னாடி இருக்கிற அந்த கல்லு மேலதான் வந்து உக்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு, கிழவி என்ன சமைக்குதுன்னு அதை பத்தி பேசிக்கிட்டு ஏதான ஒண்ணு கதை பேசிக்கிட்டு இருப்பாங்க. இதனால கிழவிக்கு ரொம்பவே வெறுப்பு வந்துருச்சு. அந்த கல்லை அங்கிருந்து தூக்கணும்னு முடிவெடுத்தாங்க. இந்த பாறாங்கல்ல இங்கிருந்து தூக்கியே ஆகணும். இது இருக்கிறதுனால தானே ஊருக்குள்ள இருக்கிறவனுங்கெல்லாம் இங்க வந்து உக்காடுறானுங்க. எடுத்துடுறேன் அப்படின்னு. ஆமா, நான் எதுக்கு இந்த கல்லை எடுக்கணும்? எங்க தாத்தா காலத்துல இருந்து இங்க உக்காடுறதுக்குன்னு காத்து வசதியா இருக்குன்னு போட்டது. இவங்க வந்து உக்காடுறாங்களா? எல்லார்கிட்டயும் காசை வசூல் பண்றேன். நான் காசு வசூல் பண்றதுனால யாருமே வந்து உக்கார மாட்டாங்க. அதுக்குள்ள அந்த ஊர்ல இருக்கிற மல்லையா அப்படிங்கிற ஒருத்தன் வந்து அந்த கல்லு மேல உக்காந்தான். டே மல்லையா, இனிமே இந்த கல்லுல உக்காருனா எனக்கு காசை கொடுத்துட்டு தாண்டா உக்காரணும். என்ன கேள்வி இப்படி சொல்ற? உன் பாறாங்கல்லு மேல உக்காருனா உனக்கு காசு கொடுக்கணுமா? ஆமாண்டா, இதுக்கு இருக்கிற மதிப்பு உங்களுக்கு தெரியல. காசு கொடுத்தே ஆகணும். ஆமா, இந்த கல்லு மேல அப்படி என்ன இருக்கு? இது என் தாத்தா காலத்து கல்லு. இந்த மாதிரி ஒரு கல்லு இந்த ஊர்ல இல்ல. இந்த கல்லு மேல யாரு உக்காடுறாங்களோ அவங்களுக்கு அதிர்ஷ்டம் வரும் அப்படின்னு எங்க ஊரு நம்பிக்கை. அதுபடிதான் இத போட்டாங்க. அதனால இனிமே யாரு வந்து இந்த கல்லு மேல உக்காடுறாங்களோ அவங்க கிட்ட காசு வசூல் பண்ணலான்னு நான் யோசிச்சு வச்சிருக்கேன். பரவாயில்ல கேள்வி, இந்த கல்லு மூலியமா நீ பணத்தை சம்பாதிக்கணும்னு யோசிச்சிருக்கியே, பரவாயில்ல, உன் மூளைக்கே காசு கொடுக்கணும். இந்தா, நாங்க உக்காந்ததுக்கு உனக்கு தேவையான காசு அப்படின்னு காசு எடுத்து கொடுத்தாங்க. இங்க பாரு, இனிமே இந்த கல்லும் வேண்டாம், இந்த பக்கமும் வரமாட்டோம் அப்படின்னு போயிட்டாங்க. அவங்க எல்லாம் அங்கிருந்து போனதுக்கு அப்புறம் ராமையா சித்தையா ரெண்டு பேரும் வந்து அந்த கல்லு மேல உக்காந்தாங்க. டே சித்தா, உனக்கு தெரியுமா, இதுக்கப்புறம் யாருமே இந்த கல்லு மேல வந்து உக்காந்தாலும் இதுக்கு காசு கொடுக்கணும். ஏன்னா இதோட மதிப்பு அந்த மாதிரியானது. என்னது, காசை கொடுக்கணுமா? அந்த காசு எங்க கிட்ட இருந்தா நாங்க ஏன் இங்க வந்து உக்காடுறோம்? எங்க வீட்லயே உக்காந்துருப்போமே. இது ஒரு கல்லு, இந்த கல்லுல உக்கார நாங்க காசு கொடுக்கணுமா? நாங்களே வீட்ல இருந்து வேலைக்கு போவாம தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு இங்க வந்து இந்த கல்லு மேல உக்காந்தா இந்த கிழவி நம்மகிட்டயே காசு கேக்குது. கல்லை பத்தி என்ன தெரியும்? இந்த கல்லுக்கு பின்னாடி பெரிய கதையே இருந்தாலும் இதுல உக்கார காசு கேட்பியா? எவ்வளோ வயசானாலும் உன் பிசினாரித்தனத்தை விடுறியா? டே மல்லையா, வாடா, இங்கிருந்து எந்திரிச்சு போலாம். இந்த ஒரு இடமா இருக்கு. ஆமா ஆமா, நீங்க எங்க தான் சுத்தி போனாலும் மறுபடியும் உக்காந்து பேச இந்த இடத்துக்கு தான் வரணும். சரி, போறதும் போறீங்க, எனக்கு கொடுக்க வேண்டிய காசை முதல்ல குடுத்துட்டு போங்க. வாடா சித்தையா, இந்த கேள்வி இங்க உக்காந்ததுக்கு பணம். இங்க பாரு கிழவி, உன்னை பத்தி ஊருக்குள்ள எல்லாருமே பிஸ்னாரின்னு சொன்னாங்க. நீ ஒரு பூனைக்கு கூட கைய நனைக்க மாட்டேன்னு.
இதுக்கப்புறம் இந்த பக்கம் வரவே மாட்டேனாங்க. இந்த காசை எங்க பாட்டி கறி வாங்க சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு அந்த கிழவிய திட்டிக்கிட்டு அங்கிருந்து போயிட்டாங்க. அப்பா, இதுக்கப்புறம் யாருமே இங்க உக்கார வரவே மாட்டாங்க. இருக்கட்டும், எனக்கும் இதனால கொஞ்சம் பணம் வருது, நல்லதா போச்சு. இங்க வந்து உக்காந்துக்கிட்டு நான் செஞ்ச சமையலெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க இப்படி மனசுக்குள்ள யோசிச்சாங்க அந்த பாட்டி. இப்படி சிவம்மா பாட்டி அங்க வந்து உக்கார்ற ஜனங்க கிட்ட எல்லாம் காசை வசூல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. முதல்ல வரவங்க எல்லாம் சாதாரணமா காசை கொடுத்தாலும் அதுக்கப்புறம் அவங்க வீட்டு பக்கம் யாருமே வந்து உக்காரத்துக்கு கூட தயங்கிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் ஊரு பெரிய மனுஷனான ரங்கையா அவங்க வீட்டுக்கு வந்தாங்க. என்ன சித்தம்மா, வீட்டுக்கு முன்னாடி யாராவது வந்து இந்த கல்லு மேல உக்காந்தா காசு வசூல் பண்றீங்களா? ஆமாங்க ஐயா, இது என் தாத்தன் முத்தாத்தன் காலத்துல இருந்தே இருக்கு. ரொம்ப ராசியான கல்லு வேற. இதுல உக்காந்தா அதிர்ஷ்டம் கிடைக்குமா? அதிர்ஷ்டம் கிடைக்கணும்னா இந்த கல்லுல வந்து உக்காரணும்னு சொல்லுவாங்க. <laughs> இங்க பாரம்மா, நீங்களே இவ்ளோ பிஸ்னாரியா இருந்தா உங்க அதிர்ஷ்டம் எங்க போச்சு? பிசுனாரியா இருந்துகிட்டு இங்க வந்து உக்கார்ற ஜனங்க கிட்ட காசை வசூல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு நக்கல் பண்ணிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. இந்த ரங்கையா எப்ப பார்த்தாலும் இப்படிதான் திமிரா பேசிட்டு போவாரு. இருக்கட்டும், இந்த கல்லால எனக்கும் நிறைய பணம் வருதே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி கொஞ்ச நாள் ஆச்சு. மறுபடியும் மல்லையா சித்தையா அவங்க வீட்டுக்கிட்ட வந்தாங்க. டே சித்தையா, நம்ம இந்த ஊரு முழுக்க சுத்தி இருக்கோம். இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு சுகமான இடம் எங்கேயுமே இல்லடா. அதென்னவோ உண்மைதாண்டா. இருந்தாலும் இந்த கிழவிக்கு டெய்லி காசு கொடுக்க நம்மகிட்ட எங்க இருக்கு? இந்த கிழவி என்னடானா நம்ம கிட்ட காசு கேக்குமே. ஆமாண்டா, என் வீட்டு முன்னாடி இருக்கிற இந்த கல்லு மேல உக்கார நான் காசு வசூல் பண்ணுவேன். நீங்க காசு கொடுத்துட்டு தான் உக்காரணும். சரி, இது உன் வீடு தானே, இது உன்னோட கல்லு தானே, இந்த காசு. இங்க பாரு கிழவி, நீ காசை வேணா சேர்த்து வச்சுக்கிறதா இருந்தா சேர்த்து வச்சுக்கோ. ஆனா பிஸ்னாரியை இப்படி காசு வசூல் பண்ணுனா யாருமே உன்னை கிட்ட சேர்க்க மாட்டாங்க. ஆமாம் கிழவி, உன் வீட்டு முன்னாடி யாரையுமே உட்கார விடலனா யாருமே உன் கிட்ட கூட வரமாட்டாங்க, உங்ககிட்ட ஒரு பேச்சும் பேச மாட்டாங்க. அப்படி சொல்லி கொஞ்ச நேரம் உக்காந்து காசு கொடுத்துட்டு போயிட்டாங்க. இப்படி கொஞ்ச நாளாக நாளாக கிழவி வீட்டு முன்னாடி ஊர் ஜனங்க வர்றதையே நிறுத்திட்டாங்க. ஒரு நாள்ல அந்த பக்கம் நிறைய பேரு வந்துகிட்டு இருந்தாங்க. இப்ப யாருமே வராம வெறிச்சோடியா இருந்துச்சு. பிசுனாரி கிழவிக்கே தான் என்ன பண்றேன்னு புரிஞ்சது. ஒரு காலத்துல இந்த பக்கம் ஜனங்க எத்தனை பேரு வந்துகிட்டு இருந்தாங்க. இப்ப இங்க உட்கார வர ஜனங்க கிட்ட நான் காசு கேக்குறதுனால யாருமே வரமாட்டேங்கிறாங்க. எல்லாரையும் இழந்துட்டேன் நானு. ஊரு ஜனங்க எல்லாம் இங்க வரும்போது ஊருக்குள்ள என்ன நடக்குது என்ன ஏதுன்னு எல்லாமே எனக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருந்தது. ஆனா காசு கேட்டு யாரையுமே இங்க வராத மாதிரி செஞ்சிட்டேன். இப்படி அவங்க செஞ்ச தப்ப பத்தி நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ஒரு ஊர்ல சுதாகர் அப்படிங்கிற முடி திருத்துறவன் இருந்தான். அவன் சாதாரண புத்திசாலி கிடையாது, ரொம்பவும் புத்திசாலி. அவனுக்கு சரியா முடி வெட்ட வராது. ஆனா பேசி பேசி ஆளை கவுத்துருவான். அப்படி வந்தவங்க எல்லாரையுமே சமாளிச்சு அனுப்பிக்கிட்டு இருந்தான். ஊர்ல ஒரு இடத்துல முடி வெட்டுற கடையை வச்சுக்காம சைக்கிளை ஏறி உக்காந்துக்கிட்டு முடி வெட்டுறமா முடி வெட்டுறேன் அப்படின்னு ஊரெல்லாம் அவன் சுத்திக்கிட்டே இருப்பான். அப்படி முடி வெட்டணும்னு இருக்கிறவங்க எல்லாருமே அவனுடைய பேச்சுல மயங்கி அவங்க வீட்டுக்கிட்டேயே முடிய வெட்டிப்பாங்க. ஆனா அது அவனுடைய பொண்டாட்டி வைதேகிக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஏயா தினமும் இப்படி சைக்கிளை சுத்திக்கிட்டு முடி வெட்டுறமா முடி வெட்டுறேன்னு சொல்லிக்கிட்டு போறியே, அது நல்லா இருக்கா சொல்லு? நல்லா இருக்கிறதுனால தானே வைதேகி தினமும் ஊர் முழுக்க சைக்கிளை சுத்துறது. எனக்கு மட்டும் இது சுத்தமா பிடிக்கலங்க. அக்கத்து பக்கத்து வீட்டுக்காரங்க என்ன பேசுறாங்க தெரியுமா? வைதேகி புருஷன் ஊர் முழுக்க முடி வெட்டுற முடி வெட்டுறன்னு சைக்கிளை சுத்தலனா அவங்களால பொழப்பு நடத்த முடியாதுன்னு சொல்லும் போது எவ்வளவு கோவம் வருது தெரியுமா? என் மேலையா கிண்டல் பண்ண அவங்க மேலையா? உங்க மேலதான். ஐயோ, அவங்க என்ன சொன்னாலும் அது பெருசா எடுத்துக்காத வைதேகி. முக்கியமா அவங்க மேல கோவப்படாத. அவங்க நம்மள பேசி கஷ்டப்படுத்தினாலும் நம்மள கிண்டல் பண்ணாலும் நாம மட்டும் சிரிச்சுக்கிட்டே சந்தோஷம் அப்படின்னு சொல்லணும். உனக்கு எவ்வளவு சொன்னாலும் செவடங்காதுல சொன்ன மாதிரி தான் அப்படின்னு இப்ப நீ சொல்லும் போதுதான் எனக்கு புரியுது. முதல்ல நாம ஒண்ணு யோசிக்கணும் வைதேகி. எதை பத்தி அந்த அளவுக்கு யோசிக்கணும்? நமக்குள்ள நம்ம பேசிக்கலாம். என்னது நமக்குள்ள நாம பேசிக்கிறது? உன் மனசுல கைய வச்சு சொல்லு. எனக்கு நல்லபடியா முடி வெட்டுறதோ இல்ல கோடு போடாம தாடி எடுக்கிறதோ வருமா? எதுவும் வராது. முடி வெட்ட சொன்னா தலையில ஒரு பாத்திரத்தை கவுத்து சுத்தி இருக்கிறது எல்லாத்தையும் வெட்டி விட்டுருவ. அதுவே தாடி எடுக்க சொன்னா கையெல்லாம் நடுங்கி தாடி எடுக்கிறதுக்குள்ள அவங்க முகத்துல அவ்வளவு கோடு போட்டு வைப்ப. அப்படி இருக்கும்போது நீ சொல்ற மாதிரி ஊருக்கு நடுவுல ஒரு கடையை வச்சுக்கிட்டா என்ன ஆகும்னு சொல்லு. கடையை வச்சா நாலு பேரு கடைக்கு வருவாங்க. நீ நல்லா பண்ணலன்றதுனால ஒருத்தனுக்கு கோவம் வரும், இன்னொருத்தனுக்கு ரொம்ப கோவம் வரும். அப்புறம் எல்லாரும் மொத்தமா சேர்ந்து கட்டி போட்டு அடிப்பாங்க. அதுக்குதான் வைதேகி நான் எல்லாரும் வீட்டுக்கும் போய் அவங்க கிட்ட ஏதாவது பேச்சு கொடுத்து அவங்கள மயங்க வச்சிடுறேன். அதனால எனக்கு பொழப்பு நடக்குது, அவங்க எனக்கு காசும் கொடுக்கறாங்க. நாம ரெண்டு பேரும் வயிறார சாப்பிட்டுக்கிட்டோம் இருக்கோம். என்னமோன்னு நினைச்சேன், உனக்கும் அறிவு இருக்கியா? சரி இரு, டப்பாவை கொண்டு வந்து கொடுக்குறேன். ஆ, சொல்ல மறந்துட்டேன், வெட்டின முடியெல்லாம் கொண்டு வந்து வச்சிருக்கீங்கல்ல, பை ரொம்பி போச்சு. இப்ப அதை என்ன பண்றது? அத பத்தி நான் பாத்துக்கிறேன் வைதேகி, நீ போய் சவரன் டப்பா எடுத்துட்டு வா. வைதேகி உள்ள போனா. சுதாகர் வெளியில வந்து சைக்கிள்ல உக்காந்துக்கிட்டான். சவர டப்பாவை எடுத்துட்டு வந்து வைதேகி சைக்கிள் பின்னாடி வச்சா. அதுக்கப்புறம் சைக்கிள் எடுத்துக்கிட்டு அவன் அங்கிருந்து கிளம்புனான். சவரம் செய்யறவன் வந்திருக்கமா, சவரம் செய்யறவன் எல்லாருக்கும் அழகா முடி வெட்டுறேன், கோடு விழாம தாடி எடுக்கிறேன், வாங்கய்யா வாங்க அப்படின்னு சொல்லி சுதாகர் ஊர் பஞ்சாயத்து கிட்ட வந்தான். அங்க நிறைய பேர் நின்னுக்கிட்டு இருந்தாங்க. சூட்டு பூட்டு போட்டுக்கிட்டு ஒரு அதிகாரி மேடையில நின்னுக்கிட்டு இருந்தான். சுதாகர் சைக்கிள் அங்கே நிப்பாட்டிட்டு விவசாயி கிருஷ்ணய்யா கிட்ட வந்தான். யாரு கிருஷ்ணய்யா இது? யாரோ அதிகாரியாமா, நம்ம கிட்டால பேசணும்னு சொன்னாராம். ஊர் தலைவர் எங்களை வர சொன்னாரு. இன்னும் அவங்க எதுவுமே பேசவும் இல்ல. நாங்க எல்லாரும் வந்துட்டோம்.
அவரை பார்த்தா அதிகாரி மாதிரியே தெரியலையே. உனக்கு சரியா சவரம் பண்ணவே வராது. அவன் அதிகாரி இல்லைன்னு உனக்கு எப்படி தெரியும்? கிருஷ்ணய்யா, உன்கிட்ட பேசி ஜெயிக்கிறது கஷ்டம்தான் தெரியுதுல, அமைதியா நின்னு பாரு. இங்க பாருங்க ஜனங்களே, நான் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லுவேன். ஒரே தடவை தான் சொல்லுவேன், இன்னொரு தடவை சொல்ல மாட்டேன். சொல்லும் போதே ஒழுங்கா கேட்டுக்கோங்க, இல்லனா உங்க எல்லாருக்கும் தான் பெரிய ஆபத்து. நான் சொல்லும் போதே கவனமா கேட்டுக்கோங்க, அப்புறம் போய் ஆபத்துல மாட்டிக்காதீங்க. ஐயா அதிகாரி ஐயா, முதல்ல என்ன சொல்ல போறீங்களோ அதை சொல்லுங்க. இங்க பாருங்க, வீட்டு வரி வயல் வரி அதிகமான விஷயம் உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனா நீங்க யாரும் கட்டல, எல்லாரும் அதை அப்படியே விட்டுட்டீங்கல்ல. இப்ப அரசாங்கத்துல இருந்து உங்களுக்கு எச்சரிக்கை வந்திருக்கு. வீட்டு வரி வயல் வரி கட்டாதவங்களுடைய விளைச்சலை ஜப்தி பண்ண போறோம். அதை கேட்ட ஊஜனுங்க எல்லாரும் கோவமா சத்தமா கத்துனாங்க. அமைதியா இருங்க, எதுக்காக எல்லாரும் கத்துறீங்க? பொறுமையா இருங்க. கத்துறதுனால எதுவும் மாறாது. அந்த அதிகாரி என்ன சொல்றாரோ அதை முழுசா கேளுங்க. நீங்க கோவப்படுறதுனாலயோ அவசரப்படுறதுனாலயோ ஒன்னும் ஆக போறதில்ல. நீங்க யாருமே வரி கட்டல அப்படிங்கறதுனால உங்க எல்லாருடைய விளைச்சலையும் கொண்டு வந்து என்னுடைய வயல்ல கொட்டுங்க. நான் வந்து யாரோட விளைச்சல் எவ்வளவு இருக்கு அப்படின்னு புத்தகத்துல எழுதிக்கிறேன். கிளம்புங்க. ஐயா அதிகாரி ஐயா, எங்க வயல்ல ஒரு மூலையில ஒரு புத்து இருக்குங்க. அந்த புத்துல ஒரு பாம்பு இருக்குங்க. நாங்க எல்லாரும் நாகதேவதையா நினைச்சு கும்பிடுறோங்க. அது தலைவருக்கு தெரியுங்க. ஆமாங்க, வெங்கட்டையா என்னுடைய சொந்தம்தான். அவன் வயல்ல விளையிற விளைச்சல நாகதேவதைக்கு கொடுப்பான். நாகதேவதை திரும்ப அவனுக்கே கொடுத்துரும். அதனால அவனுடைய வயல்ல இருக்கிற விளைச்சலை மட்டும் ஜப்தி பண்ணாதீங்கன்னு நான் கேட்டுக்கிறேன். ஓ அப்படியா, புத்து நாகதேவதைன்னு சொல்றீங்க. உங்க நம்பிக்கையை நானும் மதிக்கிறேன். வெங்கட்டையா விளைச்சலை தவிர மத்தவங்க எல்லாரும் அவங்க விளைச்சலை கொண்டு வந்து என்கிட்ட ஒப்படைங்க அப்படின்னு சொன்னதுமே ஊர்க்காரங்க எல்லாருமே அவனை திட்டிக்கிட்டு அங்கிருந்து போனாங்க. ஆனா சுதாகருக்கு மட்டும் ஏதோ தப்பு நடக்கிற மாதிரி தோணுச்சு. அப்ப அவன் கிருஷ்ணய்யா கிட்ட, கிருஷ்ணய்யா, இந்த ஆள் பேசினதுக்கு அப்புறம் உனக்கு என்ன தோணுது? அந்த புத்து என் வயல்ல இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். நாகதேவதையோட பேரை சொல்லி விளைச்சலை நானே எடுத்துக்கிட்டு இருப்பேன். விளையிற விளைச்சல் எல்லாத்தையுமே இப்படி வீட்டு வரி வயல் வரின்னு வாங்கிக்கிட்டா அப்புறம் நாங்க என்னத்தை தான் சாப்பிடுறதா அப்படின்னு சொல்லி கிருஷ்ணய்யா அங்கிருந்து போயிட்டாரு. பத்து நிமிஷத்துக்கு சுதாகருக்கு எதுவுமே தோணல. சைக்கிள்ல ஏறி சவரம் செய்யற சவரம் செய்யறேன்னு சுத்திக்கிட்டு இருந்தான். ஊர்ல எல்லாருமே வீட்டு வரி வயல் வரி பேரை சொல்லி விளைச்சல ஜப்தி செய்யறத பத்தி பேசி ரொம்பவும் வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க. சுதாகரும் அதே வருத்தத்தோட வீட்டுக்கு வந்தான். என்னங்க ஆச்சு, ஏன் இவ்வளவு கவலையா இருக்கீங்க? சுதாகர் நடந்தத சொன்னான். ஐயோ, இப்ப எப்படி? அதான் என்ன பண்றதுனே புரியல வைதேகி. நீங்க எதுக்குங்க இவ்வளவு கவலைப்படுறீங்க? நீங்க புத்திசாலி தானே? உங்க அறிவால இந்த ஊர்ல இருக்கிறவங்களோட பிரச்சனையை தீர்த்து வைக்க முடியாதா என்ன? எவ்வளவு யோசிச்சாலும் என்ன பண்றதுன்னு தோண மாட்டேங்குது வைதேகி. அப்படின்னா நேரா நீங்களே தலைவர்கிட்ட போங்க, சவரம் பண்றேன்னு சொல்லி பேசி பாருங்க. எப்படியோ யாரோ விளைச்சல திருட நினைக்கிறாங்கன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியுது. உங்களுக்கு ஏதாவது ஐடியா வரலாம்ல?
ஆமா வைதேகி, இந்த யோசனையும் நல்லாதான் இருக்கு அப்படின்னு சைக்கிள்ல சவர டப்பாவை வச்சுக்கிட்டு தலைவரோட வீட்டுக்கு போனா சுதாகர். அப்பதான் குறுக்குல ஒரு பாம்பு போச்சு. சுதாகர் அப்படியே நின்னுட்டான். பாம்பு, நாகதேவதை. அப்பதான் சுதாகருக்கு ஒரு நல்ல யோசனையும் வந்துச்சு. அந்த சைக்கிள் அவன் ஆத்தங்கரையோரமா போனான். அங்க ஒரு பெரிய மரத்துல நிறைய பிசின் இருந்துச்சு. அந்த பிசின் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அவன் வீட்டுக்கு வந்தான். வீட்டுக்கு வந்து முடி இருக்கிற மூட்டையை எடுத்து வச்சுக்கிட்டு முன்னாடி அவன் உக்காந்துகிட்டு இருந்தான். கொஞ்சம் நேரம் ஆச்சு. அந்த முடியை வச்சு கிரீடம் இருக்கிற பாம்பு மாதிரி ஒரு உருவத்தை அவன் தயார் பண்ணான். அதை பார்த்து வைதேகி ஆச்சரியப்பட்டா. நல்லா இருக்குங்க. இப்போ இந்த பாம்பு தான் வைதேகி நம்ம ஜனங்க எல்லாரையும் காப்பாத்த போகுது அப்படின்னு விடிய காலையில எழுந்திருச்சு போய் விளைச்சல் இருக்கிற அந்த அதிகாரியோட வயல்ல அந்த பாம்பை வச்சான். காலையில விவசாயிங்க எல்லாருமே அந்த வயலுக்கு வந்தாங்க. அங்க கிரீடத்தோட இருக்கிற அந்த பாம்போட உருவத்தை பார்த்து அவங்க எல்லாரும் கையெடுத்து கும்பிட்டாங்க. எல்லாருமே என்னடா இது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப எதுவும் தெரியாத மாதிரி சுதாகர் அங்க வந்தான். சுதாகரும் கையெடுத்து கும்பிட்டான். அதுக்குள்ள அதிகாரி, தலைவர், வெங்கட்டையா எல்லாருமே வயலுக்கு வந்தாங்க. என்னோட வயல்ல நாகதேவதையோட உருவமா? இதெல்லாம் நான் நம்ப மாட்டேன். ஒழுங்கா அந்த நாகதேவதையோட உருவத்தை அங்கிருந்து எடுங்க. மன்னிச்சிடுங்க அதிகாரி ஐயா, எங்களால நாகதேவதையோட சிலையை எடுக்கவும் முடியாது, அதை தொடவும் முடியாது. என்ன ஆனாலும் வரிக்கு கீழே உங்க விளைச்சலை நான் எடுத்துக்க தான் போறேன். அப்படியே எப்படிங்க ஐயா எடுத்துப்பீங்க? நேத்து தானே வயலு புத்து நாகதேவதை உங்க நம்பிக்கையை நான் வீணாக்கல, நானும் நம்புறேன்னு சொன்னீங்க. ஆனா இப்ப வந்து நான் நம்ப மாட்டேன் எடுங்க அப்படின்னு சொல்றீங்க. இதுல எது உண்மை? நேத்து பஞ்சாயத்துல சொன்னது உண்மையா, இல்ல இப்ப இங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறது உண்மையா? என்ன இக்கட்டுல மாட்டி விட்டுட்டலடா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன். இப்ப இங்க என்ன பேசினாலும் சண்டை தான் நடக்கும். சொல்லுங்க அதிகாரி ஐயா, வெங்கட்டையாவோட வயல்ல நாகதேவதை விளைச்சல் எடுத்துக்கிட்டு அவனுக்கே திரும்ப கொடுக்கற மாதிரி இப்போ உங்க வயல்ல இருக்கிற இந்த நாகதேவதை விளைச்சலை எடுத்துக்கிட்டு யாரு விளைவிச்சாங்களோ அவங்களுக்கே கொடுக்கலாம் இல்லையா? அப்படி சுதாகர் சொன்னதும் அங்க இருக்கிறவங்க எல்லாரும் ஆமா ஆமா, நாகதேவதை எப்பவுமே எல்லாரையும் ஒரே மாதிரி தான் பாப்பாங்க, அவங்க கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க. அது கேட்டு அதிகாரியும் அமைதியாயிட்டான். எல்லாரும் கேட்டுக்கோங்க, நாகதேவதை உருவம் இருக்கிற இந்த வயல்ல நாகதேவதைக்கு நாம கோவில் கட்டணும். அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு வருஷமும் விளையிற விளைச்சல்ல ஒரு படி விளைச்சல அம்மாவுக்கு கொடுக்கணும், சரியா? அதுக்கு ஊஜனுங்க எல்லாரும் சரின்னு சொன்னதுக்கு அப்புறமா அதிகாரியும் தலைவரும் அங்கிருந்து போயிட்டாங்க. எல்லாரும் அங்கிருந்து போனதுக்கு அப்புறமா சுதாகர் ஊருக்காரங்க கிட்ட உண்மை என்னங்கிறத சொன்னான். அப்ப எல்லாருமே அதை கேட்டு சந்தோஷப்பட்டு சுதாகர் செஞ்ச உதவிக்கு நன்றியோட இருப்போம்னு அவனை இன்னும் நல்லபடியா பாத்துக்கிட்டாங்க. சுதாகர் மட்டும் அவனுக்கு சரியா தெரியாத முடிவெற்ற தொழிலையே செஞ்சுக்கிட்டு அந்த ஊர்ல சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தான். இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி.